மலைகளுக்கு நடுவுல இருக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸ் இங்க பலப்பரீட்சை நடத்த போறாங்க சிகே மதுரை பேந்தர்ஸுக்கு எதிராக. NPR college ground Dindigul. Super shot, half stop பாயிண்ட்ல முருகன் அஸ்வின் நினைக்கிறேன் ஃபீல்டர் ஒரு பவுண்டரி தடுத்திருக்காரு. 2 ரன்கள் கிடைக்கும். நல்ல ஷாட்.
செம shot, boundary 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 தூக்கி அடிச்சிருக்காரு. வித் the wind 6, டவுட்டே கிடையாது. சூப்பரான ஒரு shot, back foot ball, short ball கலக்கியிருக்காரு. Boundary
6 free hit பால் வேகமா கால்ல போட்டாரு. ஷெரான் பிளை 6.
அடிச்சிருக்காருங்க. கேட்சர் பார்க்குறோம், எடுத்திருக்காரு விக்கெட்டை, அவுட்டு. நேரா ஃபீல்டரை பார்த்து கைக்குள்ளார ஒரு கேட்ச். நல்ல ஃபீல்டர் சசிதேவ், சான்ஸே கிடையாது, மிஸ் பண்ண மாட்டார் அந்த கேட்சை. Vimal Kumar out for 23, 33க்கு 1 Dindigul dragons.
நின்ன இடத்துல இருந்தே ஒரு வீசு பவுண்டரி கிடைச்சிரும். சிவம் சிங் பேட் ஸ்பீட் நல்லா இருந்துச்சு.
பட் இங்க கேட்ச் ஆகான். ஓ இல்லையா, அஜய் கிருஷ்ணா அந்த இடத்துல தவற விட்டுருக்காரு. பவுண்டரியும் போயிருக்கு. இரண்டாவது விக்கெட்டுக்கான மிகப்பெரிய வாய்ப்பை அங்க தவற விட்டுருக்கார். என்ன ஒரு மொமெண்டா இருந்திருக்கும், பெரிய விக்கெட் இன்ஃபேக்ட்.
பவுண்டரி அங்க இந்த சமயத்துல அவங்க டீமை பத்தி பேசின உடனே பவுண்டரிஸ் வருது.
காத்துல கேப்ல.
நன்றி நானி. சரியான ஒரு ஷாட்டிங்க.
இப்ப மடக்கி அடி ஷெரான் பிளை 6 தான். கரெக்டா டிஜே பாக்ஸ்ல போய் விழுந்திருக்கு. நண்பா டிஎஸ்கே கொஞ்சம் பத்திரம். இது இன்னும் மேல ஃபீல்டர் இருக்காரு லாங் ஆன்ல ஜே கௌஷிக், அவர் விட மாட்டாரு. டீமோட பெஸ்ட் ஃபீல்டர். கடைசியில விக்கெட் கிடைச்சிருக்கு மதுரைக்கு. இந்த பார்ட்னர்ஷிப் முடிவுக்கு வந்திருக்கு.
25 29க்கு காலி, 85 for 2.
நல்ல ஷாட் சரத்குமார் எல்டி சீவுற மாதிரி ஒரு சீவு சீவி இருக்காரு. பவுண்டரி கிடைச்சிருக்கு. இது சரத்குமார் ஸ்பெஷல். டாலஸ்ட் ஃபீல்டரை தாண்டி போயாச்சு பவுண்டரி. என்ன பால் போடுறாரு, கரெக்டா உடம்புக்கு போடுறாரு சிவம் சிங்குக்கு.
இறங்கி வந்து ஆஃப் சைட்ல இன்னொரு சிக்ஸ். செம பெரிய ஒரு 18 ரன் வந்திருக்கு. 117க்கு 2. இதோட சிவம் சிங் தன்னோட ஹாஃப் செஞ்சுரி எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த சீசன்ல மொதல் மேட்ச் ஒரு ஹாஃப் செஞ்சுரி, இப்போ ஒரு ஹாஃப் செஞ்சுரி.
கேட்சா இல்லை, எங்க எதிர்பார்க்கலையே, எதிர்பார்க்கல. அடிச்சது செம்ம ஷாட்டு.
நல்லா புல் பேக் பண்ணிருக்காரு. Straight down the ground six, lovely shot. அப்படி சொல்லும்போது இன்னொரு சிக்ஸா ஆர்க்ல இருந்தது, அவுட் ஆஃப் the park.
ஆஹா, மீண்டும் ஒரு பெரிய ஷாட்டு. ரிசல்ட் அதே தான்.
திருப்பி இன்னொரு சிக்ஸ், ஹேட்ரிக் ஆஃப் சிக்ஸஸ். அங்க பாருங்க, அந்த ஸ்லோயர் ஒன் போட்ட உடனே 81ல போட்டாரு. காட்டன் போல், நல்ல ஒரு catch, good comeback. Youngster Karthik Manikandan செம்ம கேட்ச் பிடிச்சாரு.
திண்டுக்கல் டிராகன்ஸ் 157க்கு 3.
ஸ்லோ பால் நேரா ஆடி இருக்காரு, சரியா படல. ஃபீல்டர் இருக்காரு, எடுப்பாரா இம்முறை? எடுத்திருக்காரு, எந்த தவறும் செய்யல. சரியான கேட்ச்.
சொன்ன மாதிரி நறுக்குன்னு ஒரு back of the hand slow one. Hari Nishanth eyes on the ball, ஸ்டெடியா இருந்தது அவரோட ஹெட். அருமையாக பிடிச்சிருக்காரு. குருஜப்னீத் பா கடைசியில என்னோட போலிங்ல ஒரு கேட்ச் பிடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவார். ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஃபீல் பண்ணுவார், ஏன்னா 3க்கு அவுட்டா இருக்காரு.
இந்த ஷாட் என்ன ஷாட்டுங்க இது? 6 ரன்ஸ் நேரா ஆடி இருக்காரு. இது நகுந்து நின்னு கடாசி இருக்காரு. என்ன ஷாட்டுங்க இது? ஆனா கேட்ச். ஐயோ, கால் தொட்டாரா குஷன்ல? நிச்சயமா செக் பண்ணுவாங்க, பட் பாக்குறதுக்கு கிளீனா தெரிஞ்சது.
Fielder handles the ball within the boundary, disposes it off, comes inside and catches the ball. I have a decision for the big screen.
177 for 5.
ஓவரோட கடைசி பால் ஒரு சூப்பரான கேட்ச்ல வைஷ்ணவ் குமாரோட விக்கெட் இழந்தாங்க. பட் இங்க இது பெரிய ஷாட் அண்ட் 6 ரன்ஸ். முதல் பால் தினேஷ் அடிச்சிருக்காரு 6 ரன்ஸ். ஸ்ரீராம் கேபிட்டல் TNPL 2024 முதல் சதத்தை பதிவு செஞ்சிருக்கார் சிவம். 56 பந்துகளில் 100 ரன்கள் அடித்தது மட்டும் இல்லாமல் 194 திண்டுக்கல் இந்த ஸ்கோர் எடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் இது! 5 அரை சதங்கள் மற்றும் முதல் சதம். It's a special knock.
வருமா? வந்திருக்கா?
வந்திருக்கு, வந்திருக்கு மக்களே, வந்திருக்கு. 6ஓட இந்த TNPL முதல் முறையாக சதம் வந்தது.
மட்டும் இல்லாமல் 200ஐயும் தாண்டி இருக்காங்க ஒரு அணி. அந்த அணியின் பேர் திண்டுக்கல் டிராகன்ஸ். அருமையான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ். ஆனா மதுரையை பொறுத்தளவு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஆனா எங்க போட்டாலும் அடிக்கிறாங்களே பாஸ்ன்ற மாதிரி பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இவர்தான் சிவம் சிங். சோ முதல் 200 ஸ்கோர் பதிவாயிருக்கு. அது திண்டுக்கல் நத்தம் ஸ்டேடியத்தில் வந்திருக்கு. 202 ரன்கள் தேவை. மஸ்ட் வின் கேம்ல மதுரை பேந்தர்ஸ் ஜெயிக்கணும்னா 202 ரன்கள் from 120 balls. The chase on the other side.
And impact sub அறிவிப்பு வந்திருக்கு.
சந்தீப் வாரியர் உள்ள வந்திருக்காரு சரத்குமாருக்கு பதிலாக.
எடுத்த உடனே லைட்டான மூவ்மெண்ட்டும் இருந்துச்சு. 138 கிலோமீட்டர்ல வீசினார் சந்தீப் வாரியர் அந்த பந்தை. திண்டுக்கலுக்கு பக்கம்ல கேப்பை பிக் பண்ணிருக்காரு ஹரிநிஷாந்த். முதல் ஸ்ரீராம் 4 வந்துரும் இந்த இன்னிங்ஸ்ல. இப்ப இன்சைட் அவுட். இது ஷெரான் பிளை 6, இந்த இன்னிங்ஸோட ஃபர்ஸ்ட் 6. இது பிரமாதமான ஷாட். எப்பா பிளாட்டா ஒரு 6. லோகேஸ்வர் அசத்திட்டாரு. இறங்கலாமான்னு யோசிச்சாரு, அதுக்கப்புறம் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது ரனுக்காக புஷ் பண்றாங்க. ஹரிநிஷாந்த் வந்துட்டார். ரிஸ்கி ரன்னா இருக்கும், அனாவசியமான run. Umpire Anand TV umpire கிட்ட ரெஃபர் பண்றாரு. ஆனா ஹரிநிஷாந்த் ஷார்ட்டா இருந்தாரோன்னு எனக்கு தோணுது. திருஷ்
Forward. Bails are completely off. Batter is out of his ground. I have a decision for the big screen.
Hari Nishanth இந்நேரத்துக்கு திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி மதுரையே போயிருப்பாரு. ஹரிநிஷாந்த் 10 ரன்னுக்கு out, run out. Sandeep Warrier 34க்கு 1 Madurai. Lokeshwar இறங்கி வந்து இன்னொரு ஷெரான் பிளை கடாசிருக்காரு. கரெக்டா பவுண்டரி லைனுக்கு வெளியில போய் விழுந்திருக்கு. 2 6 இந்த ஓவர்ல.
இது சரியான ஷாட். எங்களை நோக்கி வர பந்து, ஐயோ வரலையே. சரியான ஷாட்டுங்க இது. இத கடாசி இருக்காரு. எங்க அடிச்சிருக்காருன்னா வெளியே அடிச்சிருக்காரு. என்ன ஷாட்டுங்க அது கௌஷிக்.
செம ஷாட், லெக் சைடு திசையில தலைக்கு மேல 6. ஆஹா, சேஸ் is ஆனுங்க இங்க.
Better ball. So லோகேஸ்வரோடைய 50, நாலாவது 50, நல்ல இன்னிங்ஸ். இன்னைக்கு வந்த right from the word go அந்த இன்டென்ட்டை காமிச்சிருக்காரு. இந்த சேஸ் இவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வந்து லோகேஷோடைய இந்த ஃபென்டாஸ்டிக் இன்னிங்ஸ்.
டைம் பண்ணியிருக்காரு. நேரம் கைக்குள்ளார கேட்ச் ஆனா செம கேட்ச் எடுத்திருக்காரு சிவம் சிங். ப்ரெஷர் லாஸ்ட் 2 ஓவர் ரன்ஸே வரல. இந்த ஓவர்லேயும் பெருசாக ரன் வரல. கௌஷிக் காலி 28 ரனுக்கு. சிக்க மதுரை பேந்தர்ஸ் 95க்கு 2.
காலி அவுட்டு. லோகேஸ்வர் அவுட்டா இருக்காரு. ப்ரெஷருங்க, ரன்னே வராம பெரிய ஷாட் ஆடி ஆனோம், பெரிய ஷாட் ஆடி ஆனோம், அவுட்டா இருக்காரு. லோகேஸ்வர் 55க்கு அவுட்டு. சிகே மதுரை பேந்தர்ஸ் 97க்கு 3. எங்க வச்சாலும் என்ன அடிச்சுட்டாருங்க அவரு. நீங்க வச்சாலும் ஓகே, எனக்கு கவலை கிடையாது, அதே ஷாட்டை நான் ஆடுவேன். காமிச்சாருங்க, கெத்து காமிச்சாருங்க சசிதேவங்க.
பவுண்டரிங்க, பியூட்டிஃபுல் ஷாட், பிரமாதமான ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஷாட் அங்க. அகைன் ஆஹா சிக்ஸ், என்ன டைமிங், ஐயோ.
போல்டு. என்எஸ் சதுர்வேத் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாரு. ப்ரீ மெடிடேட்டட் ஷாட், நல்ல பேஸ்ல போட்டாரு வருண் சக்கரவர்த்தி ஸ்டம்ப் நோக்கி. பெரிய wicket.
Madurai Panthers 122 for 4.
Akram Khan, Shahrukh கானோடைய தம்பி வந்திருக்காரு. செம்ம ஹிட்டர், செம்ம ரெப்புடேஷன். பட் என்னன்னா எதிர ஃபர்ஸ்ட் பால் ஃபேஸிங்கு.
Sir bowled காலி. ஆஹா என்ன யாக்கர், ஆஹா
ஒரு ஓவர்ல ஒரு பவுண்டரி வந்துச்சுன்னா 10 ரன் ஷுவர்னு யார் சொன்னாங்க? இந்த ஓவர்ல 7 ரன் தான் வந்திருக்கு.
131 for 5.
Catch என்ற குரல், இது அவுட்டு.
அவுட்.
சசிதேவ் அவருக்கும் அஸ்வினுக்கும் போட்டா போட்டி நல்லா இருந்துச்சு. பட் இறுதியா வெற்றி லெஜெண்டுக்கு தான்.
சசிதேவ் காலி 14க்கு 133 for 6.
And திருப்பி ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸா, சிக்ஸ்.
முதல் பால் பெரிய ஷாட் ஆட பார்த்திருக்காரு, கனெக்ட் ஆகல. சரியான catch. What a catch! Insurance Dekho, safe hands of the match, எந்த சந்தேகமும் வேணாம். ரொம்ப டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி ஃபார்வர்ட்ல டைவ் பண்ணி விமல் குமாரோட அசத்தலான catch.
Mithun out for 1, 139 for 7.
இங்க பெரிய ஷாட் ஆட பார்த்திருக்காரு, காத்துல போயிருக்க, ஃபீல்டர் இருக்காரு. மற்றும் ஒரு அருமையான கேட்ச். டபுள் விக்கெட் மேடன்ல சந்தீப் வாரியர் அவரோட ஸ்பெல்ல முடிச்சு வச்சிருக்காரு. என்ன ஓவர் இது!
Karthik Manikandan out for 0, 139க்கு 8.
இது ஒரே மாதிரி போட்டாரு. அந்த மூணாவது பந்தை கடாசி இருக்காரு சரவணன். ஆமாங்க, சிங்கிளா இல்ல 2 ரன்ஸா இல்ல 4 ரன்ஸ்? ஓ, 4 ரன்ஸ் கேப்ல அடிச்சிருக்காரு. ஷார்ட் பால்ல இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. 30 ரன்கள் வித்தியாசத்தில் ஆட்டத்தை ஜெயிச்சு திண்டுக்கல் டிராகன்ஸ் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. திண்டுக்கல் டிராகன்ஸோட முதல் கேம் இங்க ஹோம் கிரவுண்ட்ல வெற்றியோடு அந்த குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.